பொதுவா வந்து மக்கள் நேரம் இல்லைன்னு சொல்றது வழக்கம்.
ஆமாம்,
இந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த நேரத்தை குறிப்பிட்டு ஒதுக்கிட்டதுனாலதான்.
அதுதான் நேரத்தை திட்டமிடல் தான்.
ஆமா
நேரத்தையே நேரம் இல்லை நான் அடிக்கடி சொல்கிறது. உலகத்திலேயே ஒரு பெரிய பொய்களில் ஒரு பொய் தான் நேரம் இல்லைன்னு. நேரம் குறைவாக இருக்குது, கூட இருக்குது, அது சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். நேரம் இல்லைங்கிறது ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய். இந்த உதாரணத்தை அடிக்கடி நான் சொல்லுவேன்.
ஆமா,
ஏன்னா 10 நிமிஷம் 15 நிமிஷமாக ஒரு நாளைக்கு கிடைக்காம போயிடுது ஒரு மனுஷனுக்கு. நீங்கள் எவ்வளோ அரட்டை அடிக்கிறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க, பேப்பர் டிவி பார்க்குறீங்க, செல்ஃபோன் பார்க்குறீங்க, அது பார்க்குறீங்க, எல்லாத்துக்கும் நேரம் இது எப்படி கிடைக்காம போகும்? உங்களுக்கு ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை, அல்லது அறிவு தாகம் இல்லை. அறிவு தாகம் உள்ளவனால் சும்மா இருக்க முடியாது.
கண்டிப்பா
எல்லாத்துக்கும் அப்படி. இப்போ நடைப்பயிற்சி இருக்குது. சிலர் மட்டும் ஏன் நடைப்பயிற்சி போகிறாங்க? அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டாங்க. அந்த நடைப்பயிற்சியினுடைய சுகத்தை அனுபவிச்சனால நடைப்பயிற்சி இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அவங்க வந்து அந்த தெம்பு, அதில் கிடைக்கக்கூடிய தெம்பு, சுறுசுறுப்பு, அதெல்லாம் வச்சு அனுபவிச்சனால மழை காலத்தில் கூட கொடையை பிடிச்சிக்கிட்டு
நடந்து போயிடுவாங்க.
கிளம்பிடுவாங்க. நீ அதனுடைய சுவையை அனுபவிக்கலை நீ அது. ஆகவே நடைங்கிறது உனக்கு ஒரு பெரிய பாரமாக தெரிகிறது.
பாரமத்
ஆக என்றைக்கு நீ அந்த வாசிப்பின் சுவையை நீ அறியவில்லையோ, உன்னால் உலகத்தில் எந்த சக்தியாலும் உன்னை படிக்க வைக்க முடியவே முடியாது.
முடியும்.
கடைசி வரைக்கும் நீ இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருப்ப. ஏன்னா ஆகவே அந்த வாசிப்பை அதனுடைய தாகம் இல்லைன்னு தான் முக்கியமான காரணம்.
இப்போ உங்களுடைய இதுக்காக இப்ப மருத்துவ ஜேர்னல் சம்பந்தப்பட்ட ஜேர்னல்ஸ் அது சம்பந்தப்பட்ட இதுக்கும் படிக்கிறீங்களா? அதுக்கு நேரம் ஒதுக்குறீங்களா?
அது படிக்கிறே கொஞ்சம் குறைவு தான். என்னால் அதிகமாக படிக்க முடியலை. படிச்சுட்டு தான் இருக்கேன், படிக்காமல் இல்லை. ஒரு 1-2 ஜேர்னல் லிமிட்டடாக வச்சுக்கிட்டு அதை மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அது போதாது.
அதேதான் அதோட கண்டினியூஷன் வந்து MBBS DCH முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் மருத்துவத்துறையில படிச்சு இன்னும் அதிகமாக்கணுங்கிற எண்ணம் ஏன் வரல? அது வந்து இந்த இயக்கப்பணி காரணமா?
அது ஒரு காரணம்தான். ஏக்க பணிகளும் அதில் ஏற்பட்ட ஆர்வமும். ஏனென்றால் பிஜி போகணும், நிறைய படிக்கணும், வாசிக்கணும், செய்யணும். அதுவும் இப்போ நான் நிறைய பேர் நம்ம இயக்கத்துலேயே நிறைய பேர் எல்லாரும் நிறைய பிஜி படித்த டாக்டர்ஸ் நிறைய இருக்காங்க. நம்ம இயக்கத்திலே இருக்காங்க, இல்லாமல் ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம நீங்கள் வந்து கர்நாடகாவை எடுத்துக்கிட்டால் சாத் பெல்காமி FRCS, 2 FRCS வாங்கியிருக்கார் அவர். தாகாமத்தீன் எல்லாமே படிச்சிருக்காங்க, எல்லாம் படிச்சிருக்காங்க. அதனால் வந்து இயக்கத்து மேலே பழி போடுறதெல்லாம் சரியில்லை. யாருமே நம்ம மேலே தான் பழி போட்டுக்கணும்.
சரி,
போதும், ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு, கிளினிக் போயிட்டுருக்கு, கொஞ்சம் போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
சரி.
முன்னெல்லாம் நீங்க வந்து அதான் அடிக்கடி வெளியூர் வெளிநாடெல்லாம் போவீங்க. அந்த சமயத்துல கிளினிக்கை எப்படி பார்த்துக்குவீங்க? யாரும் உங்களுடைய நண்பர்கள் பார்ப்பாங்களா, இல்ல உறவினர்கள் யாரும் டாக்டர் இருக்காங்களா?
ஒரு முன்னர் அப்படி தான் ஆட்களை வச்சுட்டு தான் போவேன். ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னர் யாராவது ஜூனியர் டாக்டர்ஸை வச்சுட்டு போவேன். இப்போ அந்த காலம் மாறிட்டு யாரும் வரமாட்றாங்க. முதல்ல என்னோடய கிளினிக்கு தூரம் பல்லாவரம், அது ஒரு காரணம். அப்புறம் இப்போ உள்ள டாக்டர்ஸ் எல்லாருமே படித்து முடிச்சுட்டு உடனே பிஜிக்கு போயிடுறாங்க. அல்லது பிஜிக்கான தயாரிப்பில் இருக்காங்க. தயாரிப்பு முன்னால் அப்படி இல்லை, சும்மா இருப்பாங்க. படித்து முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலை தேடிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ இது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம்.
ஈஸியா பார்த்துக்கலாம். ஆமா,
இப்போ அந்த காலம் நானே பார்த்துருக்கேன், பல கிளினிக்கை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்போ அந்த ரூபா கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
என்ன இப்போ அந்த நிலைமை மாறிடுச்சு. வேற ஆள் கூப்பிட்டா யாரும் வர்றதில்லை. அதனால் இப்போ அந்த நிலை மாறிவிட்டது.